தேவனுடைய ரட்சிப்பை விரும்புகிற தேவ பிள்ளையே, கர்த்தர் வந்து கிரியை செய்வதற்கு உன் வாழ்க்கையில் ஒன்று நஷ்டப்படக்கூடாது. அதுதான் தேவ சமூகம். சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் வந்து ரட்சிக்கத்தக்கதாய் அவர் வந்து பார்க்கும்போது நீ எங்கேயோ இருக்கக்கூடாது. அவர் வந்து பார்க்கும்போது அவர் பார்க்கிற இடத்துல நீ இருக்கணும். அவர் வந்து என்னை பார்க்கிற இடத்தில் நான் இருப்பேன். ஆனால் அவரால் வருகிற ரட்சிப்பை என் கண்கள் காணும். ஜெபத்தை விட்டுறாதீங்க, சமூகத்தை விட்டுறாதீங்க. இன்னைக்கு எனக்கு பதில் வரலன்னு சொல்லிட்டு நீ உட்கார்றதை விட்டுறாத, சமூகத்தை விட்டுறாத. உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு பதில் தர என் ஆண்டவர் வருவார். அமர்ந்து இருக்கிறவனுக்கு பதில் தர வருவார். சாயங்கால காலை முதல் சாயங்காலம் வர ரூத் வயல் நிலத்துல உட்கார்ந்து இருக்கிறார். எப்ப வருவார்னு தெரியல. ஆனா ரூத்துக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, ஒரு நேரத்துல போவாஸ் வயல் நிலத்துக்கு வருவார். ஹல்லேலூயா. சிநேகிதன் ராத்திரியோடு இரவோடு இரவு அந்த சிநேகிதன் வீட்டுல போய் தட்ட ரீசன், இந்த சிநேகிதனுக்கு நிச்சயம் என்ன தெரியுமா? பல சிநேகிதர்கள் இருந்தாலும் எனக்கு இந்த சிநேகிதனுக்கு மட்டும்தான் ஏதாவது செய்ய முடியும். ஹல்லேலூயா. போய் தட்டுறார், வருந்தி கேட்கிறார். தட்டிட்டு இருக்கும் போது அந்த சிநேகிதன் சொல்லுகிற வார்த்தை கவனியுங்கள். ஏழாவது வசனத்தை வாசியுங்கள். லூக்கா பதினொன்று ஏழு.
வீட்டுக்குள் இருக்கிறவன் பிரதியுத்தரமாக, என்னை தொந்தரவு செய்யாதே, கதவு பூட்டி ஆயிற்று, என் பிள்ளைகள் என்னோடு கூட படுத்திருக்கிறார்கள், நான் எழுந்திருந்து உனக்கு தரக்கூடாது என்று சொன்னான்.
என்னை தொந்தரவு செய்யாதே, கதவு பூட்டி ஆயிற்று, உனக்கு தரக்கூடாது என்று சொன்னான். இந்த வார்த்தை கேட்டதும் அவன் போகவில்லை. அவன் அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது எட்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
பின்பு தனக்கு அவன் சிநேகிதனாய் இருக்கிற நிமித்தம் எழுந்து எழுந்து அவனுக்கு கொடாவிட்டாலும் தன்னிடத்தில் அவன் வருந்தி கேட்கிறது நிமித்தமாக எழுந்திருந்து அவனுக்கு தேவையானதை கொடுப்பான் என்று.
சிநேகிதனாய் இருக்கிறது நிமித்தம் எழுந்து கொடாவிட்டாலும் வருந்தி கேட்கிறது நிமித்தமாவது எழுந்திருந்து. இப்போ நான் தர முடியாது, நான் படுத்துட்டேன், என் பிள்ளைங்க என் கூட படுத்திருக்கிறாங்கன்னு சொன்னதும் இந்த சிநேகிதன் இப்போ போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த சிநேகிதன் உள்ள இருந்து டிசைட் பண்றார், மனசுக்குள்ளதான் இதை சொல்றார், சத்தமா சொல்ல. ஐயோ வருந்தி கேட்கிறான், சரி எடுத்து கொடுக்கலாம்னு சொல்லி எடுத்துட்டு வரும்போது டோரை திறந்து பார்க்கும்போது இந்த சிநேகிதன் இல்லைன்னா என்ன ஆகும்? ஆமென். அவர் டோரை திறக்கும் போது நாம் அங்கே நிக்கணும். ஹல்லேலூயா. இதை சொல்லிவிட்டு தான் ஆண்டவர் சொல்றார், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான். ஹல்லேலூயா. ஜெபத்திற்கு பதில் வராதென்றல்ல, பதில் வரும். சில காரியத்தை தாமதிப்பார், ஆனா பதில் தராமல் இருக்க மாட்டார்.